Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். அடுத்ததான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. வாசனை பொருள் எல்லாமே சேர்த்துடலாம். அடுத்ததான் பொடியாக நறுக்கின வெங்காயம். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். நல்லா ப்ரௌன் ஆகணுன்ற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இது கூட ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. நான் ஒரு கிலோ சிக்கன் அப்படின்றதுனால ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், அடுத்ததான் பொடியாக கட் பண்ண தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். சீக்கிரமாக வதங்கிடும். நம்ம வந்து ஈஸியாக செய்யக்கூடிய சிக்கன் குழம்பு தான் நம்ம செய்கிறோம். இப்போ இதை அப்படியே வதங்கட்டும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துடலாங்க. இப்போ ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுறலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு எல்லாத்தையும். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடணும். மசாலாவோட ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ மசாலாவோட நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது தண்ணி இப்போ சேர்க்க வேணாம். நம்ம இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டு நல்லா ஒரு ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இடையில இடையில நம்ம தரத்தை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கால் கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா இதிலே சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு அஞ்சாறு நிமிஷமாகவே ஒரு ஏழு நிமிஷத்துக்கு மேலேயே நான் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்துடணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சோம் இல்லையா தேங்காய் கசகசாவெல்லாம், அதை இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா வந்து திக்கு கொடுக்கும். ரெண்டாவது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதை வந்து நம்ம தண்ணியாகவும் இந்த குழம்பு வச்சுக்கலாம், இல்லை நம்ம திக்காக கூட நம்ம வச்சுக்கலாம், நம்ம விருப்பம்தான் அது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ இதிலையே கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடிடலாம். மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் கொதித்து நல்லா நான் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. பாருங்கள், நம்ம அந்த தேங்காய் கசகசாவெல்லாம் சேர்த்து அரைச்சது நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா திக்காகிடும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சிக்கன் குழம்பு ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.